எல்லோருக்கும் வணக்கம். விஜய கணபதி பக்தி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பணம் பன்மடங்கு பெருகி கடன் அடையும், லட்சக்கணக்கில் பெருகும். அமாவாசை பணத்தை கையில் வைத்து நிலைவாசலில் இதை செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நேற்று மதியமே அமாவாசை பிறந்துடுச்சு. இன்று மதியத்தோட அமாவாசை முடியுது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தாலும் செய்யுங்க, இல்லை அடுத்த அமாவாசை கூட செய்யுங்க. ஏன்னா இந்த அமாவாசைன்றது ரொம்ப அதீதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. ரெண்டாவது, நீங்கள் இதை இப்போ முடிச்சு கூட மாலை நேரத்தில் இன்றைக்கெலாம் பாருங்களேன், வா வடநாட்டுக்காரவங்க இன்றைக்கி தான் தீபாவளி கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு எப்பவுமே மகாலட்சுமி பூஜை, குபேரம் பூஜை இதெல்லாம் இன்றைக்கி தான் கொண்டாடுவாங்க. இன்றைக்கி தான் பணத்தை வச்சு எப்பவுமே பூஜை அறையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளுக்கு தெரியறதில்ல, பூஜை அறையில் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வைக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம கிட்ட இருக்கிற நகைகளையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நான் பணத்தை உண்டு பண்ணுற ஒரு விஷயம், ஐதீகமான விஷயம். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நான் நேற்று கும்பிட மறந்துட்டேனேம்மான்னீங்கன்னா இந்த வர்ற வெள்ளிக்கிழமை கூட, ஏன்னா வளர்பிறை அமாவாசை கழித்து வர்ற எல்லா நாளுமே வளர்பிறை, அப்போ அந்த சு நல்ல முகூர்த்த நாளாகவும் இருக்குது. அன்னைய தினத்தில் நீங்கள் பணம் காசை தட்டில் எடுத்து வச்சு உங்கள் கிட்ட இருக்கிற பணத்தை கட்டுக்கட்டாக, நான் நல்லதே சொல்கிறேங்க, நிறைய பணம் கட்டுக்கட்டாக உங்ககிட்ட சேரணும், பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் வாழணும், அடுத்தவங்க கிட்ட கையேந்தாத நிலை வரணும், யார்கிட்டையும் போய் எனக்கு ஆயிரரூபா கொடு, ரெண்டாயிரரூபா கொடு, பத்தாயிரரூபா கொடு அப்படின்னு கேட்காத நிலை வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் நிலைவாசலில் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இது வடநாட்டவர்களின் சூட்சமும் கூட. ஏன்னா நிறைய பேர் நான் ஒரு வீடியோ போட்ட உடனே பிள்ளைங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, அம்மா அந்த மாதிரி இந்த மாதிரி சூட்சம ரகசியங்கள்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கம்மான்னு. கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன்டா. யார் என்ன என்ன கேட்டது ஒரு பெண் பிள்ளை, அதனால் நான் என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்கள் எல்லாமே என் பிள்ளைங்களாக தான் நான் நினைப்பேன். என்னோடய பிள்ளைங்களே நான் உயிருக்கு உயிராக நேசிப்பேன். அதை விட என்னோடய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க அதுக்கு மேலே உயிராக நான் நேசிக்கிறேன். உங்களுக்கான ஒரு சொல்யூஷனாக தான் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் முழு மனசோட நான் இதை செய்யறேன், எனக்கு இன்னைக்கு பணம் பெருகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வைத்து இதை நீங்கள் செய்யுங்க. ஹை லெவலில் உங்ககிட்ட இப்போல்லாம் ஹை லெவல் பணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா தான் இல்லைங்களா? ஐநூறுரூபாயை ஒரு பத்து தாள் சேர்த்தோம்னா ஐயாயிரம் வரும். அந்த மாதிரி ஐயாயிரம் இருந்தால் கூட சரிதான்ப்பா, கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஐயாயிரத்தை கையில் வச்சுக்கோங்க. இல்லை ஐநூறுரூவா தாம்மா என்கிட்ட இருக்குது அப்படின்றவங்க ஐநூறுரூவாய் கையில் வச்சுக்கோங்க. அதுவும் இல்லைம்மா நூறுரூபா தாம்மா என்கிட்ட இருக்குது, அதை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. பணத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டையை பொடி பண்ணணும். பட்டைன்னா சுருள் பட்டை, நீட்டு பட்டை கிடையாது. சுருள சுருண்டு இருக்கும் பாருங்கள், அதுதான் சூட்சம பரிகாரத்திலே மிக ரகசியமானது. இப்போ உங்ககிட்ட இல்லைன்னா கூட நான் இப்போ சொல்லும் பொழுது நீங்கள் அதை வாங்கிட்டு வந்துடுங்க. இரவு நேரத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். சுருள் பட்டையை வாங்கிட்டு வந்து ரெண்டாக உடச்சி நல்லா நீட் நீட்டாக கொடுப்பாங்க. ரெண்டாக உடச்சி நல்லா தூள் பண்ணிவிடுங்க அந்த பட்டையை. அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து தூள் பண்ணுங்க. அது கூட மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஐயாயிரம் ரூபாயோ இல்லை பத்தாயிரம் ரூபாயோ கையில் வச்சுக்கோங்க பணத்தை. வாசப்படிக்கு வெளியே போய் நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு வசி வசி பணம் என்னிடமே வசின்ற வார்த்தையை திரும்ப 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 சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயே என்கிட்ட வந்து உட்காரு, என்கிட்ட இருக்கிற அந்த தரித்திர நிலைமையை போக வை அப்படின்னு சொல்லிட்டு மனம் முழுவதும் அதையே நீங்கள் சொல்லிக்கிட்டு அந்த பணத்து மேலே நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தூள், அந்த பொடி, என்னென்ன பொடி, சுருள் பட்டை பொடி, ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூர பொடி, இது மூணுத்தையும் பொடி பண்ணி தூள் பண்ணி அதில் வச்சுக்கிட்டு வெளி வாசலுக்கு அந்த புறம் ரொம்ப தூரம் போயிடாதுங்க. உங்கள் வீடு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனி வீடாக இருந்தாலும் வாசலுக்கு வெளியே நின்று கையில் அந்த ரூபா நோட்டுக்கு மேலே அந்த பொடியை வச்சுக்கிட்டு வசி வசி என்னிடமே பணம் வசின்னு சொல்லிக்கிட்டே அந்த பவுடரை நம்ம வாயால், ஏன்னா அந்த நம்ம வாயில் வசி வசி பணம் என்னிடமே திரும்ப திரும்ப வர வேண்டும் வசி வசின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அது உருவேறி நம்ம வாயே நல்ல ஒரு எப்படி சொல்கிறது பாசிட்டிவோட இருக்கும் நம்ம வாய் நம்ம வாய். அப்போ அதை வந்து வாயால் நம்ம அந்த பவுடரை நம்ம வீட்டை நோக்கி ஊதி விடணும். நம்ம வாசப்படிக்கு வெளியில் நின்று நம்ம வீட்டு உள்ளார அந்த பவுடரை வாயால் ஊதி விட்டுட்டு அந்த பவுடர் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படியே நீங்கள் கால்படாமல் எட்டை தாண்டி போயிடுங்க. அந்த பணத்தை அந்த செஞ்சோம் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சு வணங்குங்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதை மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நாளும் செய்யும் பொழுது எப்போல்லாம் உங்களுக்கு நினப்பு வருதோ இதை நீங்கள் செய்யுங்க. சகல ஐஸ்வர்யமும் வீட்டில் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். ச பணம் பெருகும், கடன் கண்டிப்பாக அடைஞ்சிரும். பணம் பெருகுனாலே கடன் அடையும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.